ஹாய், வணக்கம் கலை. வணக்கம். நான் நம்ம குரூப்பில் கேட்டிருந்தீங்க இந்த ஐபிஓ மேட்ரு. இப்போது ஐபிஓ வந்து நம்ம வந்து சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்துன்னு வந்து ஐபிஓ வந்து நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. நம்மளே வந்து ஐபிஓ செலக்ட் பண்ணணும். அதை எப்படி சிம்பிளாக செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஜெரோதா ஆப்பை வந்து ரன் பண்ணுறேன். ஸோ அதில் பிட்ஸ் அப்படின்னு ஒரு விண்டோ இருக்கும். அதில் வந்து ஐபிஓ, கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸு, ஆக்ஷன்ஸ் இது இருக்கும். இதில் ஐபிஓவில் வந்து இப்போ எதெல்லாம் அப்ளை பண்ணுறதுல இருக்குது, எதெல்லாம் க்ளோஸ்டு இருக்குது அப்படின்னு காட்டுது இல்லையா? இப்போது சிம்பிளாக வந்து ஐபிஓவில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஐபிஓ வந்து ஓப்பன் பண்ணுறீங்க, இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் உள்ளே போகிறீங்க அப்படின்னா இதில் டீட்டெயில் வரும், ஃபண்டமெண்டல்ஸ் டீட்டெயில்ஸ் வரும். இதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ப்ரீ அப்ளைலாம் நல்ல ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இதில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அபவுட் the company, இது நமக்கு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்டு. இப்போ லாஸ்ட்டு மூணு வருஷத்தில் இவங்களுடைய க்ரோத் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போது இந்த இப்போ வந்து விக்ரம் சோலார் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிராஃப் வந்து ஓகே, பரவாயில்ல. ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் வந்து லாஸ்ட் பதினா அங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினாலு புள்ளி நாற்பத்தொம்போது, எழுபத்தி ஒம்பது, நூற்றி முப்பத்தொம்போது கோடி. ஸோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக ஃபண்ட் எதுக்காண்டி ரைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் வந்து fresh issue offer for sale ஆயிரத்தி ஐநூறு கோடி ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆஃபர் ஃபார் சேல் ஐநூற்றி எழுபத்தொம்போது கோடி. ஸோ இது என்ன பர்பஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன பர்பஸ்ஸு? முக்கியமாக கடன் அடைக்கிறதுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. புதுசாக வந்து நியூவாக பிளான்ட்டு அதை வந்து ஒரு அசட் கிரியேஷனாக வந்து இவங்க வந்து அலாட்மெண்ட் பண்ணணும். எவ்வளோ அண்ணன் அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க? Partial funding of capital expenditure phase ஒன்று ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து ஒரு நியூ ப்ராஜெக்ட்டுக்கு இதை வந்து ஃபண்ட் அலோகேட் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து ஃபண்டிங் ஆஃப் கேபிட்டல், இது வந்து ஃபேஸ் ஒன் ஃபேஸ் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம வந்து உஷாராக இருக்கணும். இப்போ வந்து நாற்பது கோடி வந்து other purpose, general corporate purpose நூற்றி மூணு, ஏழு பர்சன்ட்டு. இதுதான் ஏதாவது அவங்களுடைய லியாபிலிட்டிஸு, பாரோயிங்ஸ் வந்து அடைக்கிறதுக்கு இவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ் இஷ்யூ மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல ஐபிஓ. இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னா ப்ரொமோட்டர்ஸ் அவங்கள்ட்ட இருந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ப்ரொமோட்டர்ஸ் கொடுக்கக்கூடாது. ப்ரொமோட்டர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா எதுக்கு கொடுக்குறாங்க? ஃபண்ட் ரைஸ் பண்ணுறக்காண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா ஏதாவது அவங்க வந்து வந்து நியூ ப்ராஜெக்ட்டு அதில் ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சரும் வந்து அதுக்கு தான் செலவு பண்ணணும். ஏதாவது பாரோயிங்ஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து டெப்ட் ஃப்ரீ பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே. இப்போ அதில் ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்காங்க.
இந்த ஸ்ட்ரென்த்து, இதோட ரிஸ்க்கு, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்க்கணும். ஓகேயா? ஸோ இதில் வந்து அடுத்து வந்து என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது? பத்தொம்போது. அதுக்கப்புறம் ஆஃபர் என்றைக்கு எண்ட் ஆகுது? இருபத்தி ஒன்று. அலாட்மெண்ட்டு கிடைக்கல அப்படின்னா ரீஃபண்ட் என்றைக்கு கிடைக்கும்? இருபத்தஞ்சாந்தேதி. அப்புறமாட்டிக்கு லிஸ்ட்டாக உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு இருபத்தஞ்சாந்தேதி வந்துடும். லிஸ்ட் ஆகுறது இருபத்தி ஆறுக்கு வந்துடும். ஸோ வந்து இந்த தேதி வந்து அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ பத்தொம்போது எட்டுலேருந்து அது வரைக்கும் இந்த விக்ரம் சோலாரோட இது இருக்குது. ஓகே, முக்கியமான பாயிண்ட்ஸ். இப்போ அடுத்து ஒரு கம்பெனியை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து இதில் வந்து இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் இஷ்யூ சைஸ் வந்து நானூற்றம்பது கோடி, லாட் சைஸ் நாற்பத்தி ஆறு. அதையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். இந்த லாட் சைஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஐபிஓ ப்ரைஸு கம்மியாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஐம்பது ஐம்பத்தி மூணு, ஒரு மூணே மூணு கோடி தான் வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து கொஞ்சம் கூட பண்ணியிருக்காங்க. மற்றபடி அசட் வேல்யூ வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி. ஸோ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டை வந்து அவங்க வெப்சைட்டில் போய் பார்த்தோம்னா தெரியும். இதுலேயும் ஆஃபர் ஃபார் சேலு இரநூத்தி எழுபத்தாறு கோடி வேறு எதுக்கோ இவங்க ரீசனுக்காண்டி ப்ரொமோட்டர்ஸ் விற்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்து நம்ம வந்து இந்த இருக்குது. இதில் எண்பது percent repayment of outstanding borrowing அப்படின்னு சொன்னாலே இதை மிச்சம் எதையுமே பார்க்கக்கூடாது, இதை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். ஆமாம், இது மாதிரி வந்து அடுத்து இதே அடுத்து வந்து நானூற்றி பத்து கோடி வந்து இவங்க வந்து அலாட்மெண்ட்டு பண்ணுறாங்க. இதில் வந்து பன்னிரெண்டு நூற்றி இருபத்தி நாலு கோடி வந்து நூற்றி நாற்பத்தோரு கோடிக்கு வந்து மாற்றிருக்காங்க. எப்போவுமே ஐபிஓ பொறுத்த வரைக்கும் இந்த லா கடந்த வருஷத்தோட டபுள் ஆகிருக்கணும். ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து டபுள் ஆகிருக்கணும். ஆமாம், அந்த மாதிரி டபுள் ஆகலை. இது ஓரளவு நூற்றி இருபத்தி நாலுலேருந்து அங்கிட்டு ஒரு நாற்பத்தொன்று ஒரு இருபது கோடி வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. ரெவன்யூ குறைய நம்ம பார்க்கணும். மேலேருந்து கிராஃப் வந்து கூடிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்த ரெவன்யூ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். ரெவன்யூ இருக்கணும் இல்லையா? ஃப்ரெஷ் இஷ்யூ தான் பண்ணுறாங்க. ஓகே, எதுக்கு என்ன பர்பஸுக்காண்டி பண்ணுறாங்க? அப்போ dry bulk carriers in Supramax category in the secondary மார்க்கெட்டுக்கு அவங்க வந்து ஒரு அறுபத்தோரு பர்சன்ட்டும் ப்ரீபேமெண்ட் அண்ட் ரீபேமெண்ட் பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடி வந்து இவங்க வந்து ரீபேமெண்ட் பண்ணுறதுக்காண்டி இவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதோட ஸ்ட்ரென்த்து ரிஸ்க்கு எல்லாமே நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்க்குற மாதிரியே நம்ம பார்க்கணும். மிச்ச டீட்டெயில்ஸ் இருக்கும். ஓகே, இதையும் நம்ம அவாய்ட் பண்ணுறோம், ஏன்னா ரெவன்யூ இல்லை. இப்போ ஸ்ரீஜ் இது வந்து இது நானூற்றி பத்து கோடி. ஸோ இதுலேயும் வந்து ரெவன்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பேட் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா டேக்ஸ் வந்து கம்மியாக கட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி நம்ம வந்து எல்லா டீட்டெயிலையும் பார்க்கணும். இப்போ வந்து இப்போ லாஸ்ட்டாக ஒன்று பார்ப்போம். எம்இஐஎல் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி ரைஸ் பண்ணுறாங்க.
இதில் ரெவன்யூ பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டோட்டல் அசட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நாற்பத்தேழு கோடி வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபது ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாவில் இருந்துன்னா, இருபது இருபது புள்ளி தொண்ணூத்தஞ்சு கோடியிலேருந்து நாற்பத்தேழு கோடிக்கு வந்து இதை மாற்றிருக்காங்க. ஃப்ரெஷ் இஷ்யூ மட்டும்தான் பண்ணுறாங்க இவங்க, ஆஃபர் ஃபார் சேல் பண்ணலை. ஸோ ரீபேமெண்ட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரீபேமெண்ட்டு பாரோவிங்க்கு வந்து அவங்க வந்து செட்டில் பண்ணுறாங்க. ஸோ டெப்டை ஃப்ரீ பண்ணுறாங்க. கேபிட்டலுக்காண்டி அவங்க யூஸ் பண்ணுறது வந்து ஒரு இருபத்தோரு பர்சன்ட்டு, முப்பது பர்சன்ட்டு ஃபண்டிங் ஒர்க்கிங் கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு முப்பது பர்சன்ட். இது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு இவங்க வந்து ஃபண்டை ரைஸ் பண்ணுறாங்க. ஆமாம், stronger promoter leadership and experienced management. இது போக நம்ம வந்து ஃபண்டமெண்டல்ஸ் என்ன பார்க்கணுமோ அதை எல்லாத்தையும் நம்ம இதில் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். ஸோ எம்இஐஎல், இப்போ நம்ம பார்த்ததுலேயே வந்து எம்இஐஎல் தான் வந்து ஓரளவு பெஸ்ட்டாக தெரியுது. கேஆர்டி வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நம்ம அதை பார்க்க வேண்டாம். ஸோ நம்ம இதில் எதை முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, எதுக்காண்டி இவங்க ஃபண்டு ரைஸ் பண்ணுறாங்க ஒன்று, அதை அலாட்மெண்ட் பண்ணுறதுக்கு எது எதுக்கெல்லாம் அலாட்மெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ண போகிறாங்க ரெண்டு, கடனை வந்து டெப்ட் ஃப்ரீ பண்ணுறதுக்காண்டி எத்தனை பர்சன்ட்டு, ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது பர்சன்ட் இல்லை நாற்பது பர்சன்ட் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. மிச்சம் அறுபது பர்சன்ட்டு கேபிட்டலை வந்து கேபெக்ஸ்க்காண்டி தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து இதில் நம்ம பார்த்தோம்னாலே நம்ம ஒரு சரியான ஐபிஓவை நம்மளால் செலக்ட் பண்ண முடியும். ஓகே மக்களே, thank you.